நம்மளுடைய பால் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் வச்சாவே பாருங்கள் நல்லா ஈந்து போயிடும். நீங்களே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு பால் ஜவ்வரிசி பாயாசம். இப்போ நம்ம இந்த கண்ணாடி பவுலில் செட் பண்ணிக்குவோம். இந்த ஏலக்காய், இந்த முந்திரி, திராட்சை எல்லாமே செம்ம வாசனையாக இருக்குங்க. இதில் நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம் இப்படி. இது பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. நீங்கள் சாமிக்கு பண்ணும்போதும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஏதாவது ஒரு பூஜை வந்துடுச்சுன்னா நீங்கள் அப்போ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சிங்கன்னாவே இந்த மாதிரி ஆகிடும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இந்த புதினாவை இதில் நல்லா அழகுக்கு வச்சிடலாம். Welcome to Vasundhara Tamil channel. நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நான் பால் பாயாசம் தாங்க பண்ணி காட்ட போகிறேன். அரை லிட்ரு பாலில் உங்களுக்கு வந்து நான் பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் 1 லிட்டரில் கூட பண்ணிக்கலாம். அரை லிட்ரு பால், 200 கிராமு சேமியா, 150 கிராமு ஜவ்வரிசி, 250 கிராமு சர்க்கரை, தேவையான அளவு தண்ணி. ஏலக்காய் வந்து பாருங்கள் 3-4 பீஸ் எடுத்திருக்கேன், நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். 20 கிராமு முந்திரி பருப்பு, 20 கிராமு திராட்சை, பாருங்கள் பிஞ்சளவு பச்சை கற்பூரம், ஏன்னா இது லாஸ்ட்டில் தான் போடணும். பிஞ்சளவு உப்பு பாருங்கள், ரொம்ப சிட்டிகை அளவு உப்பு, நம்ம பிஞ்சளவு தான் உப்பு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி வந்து நம்ம அலம்பிக்கிடலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னே நம்ம அலம்பிக்கிறணும். நல்லா 2 வாட்டி அலம்பிக்கிடலாம். ஏன்னா தூசி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, டஸ்ட்டு இல்லாமல் நம்ம வந்து 2 வாட்டி அலம்பிக்கலாம். பாருங்கள், 2 வாட்டி நல்லா அலம்பியாச்சு ஜவ்வரிசியை. இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில், கெட்டியான பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. நல்ல தண்ணி வந்து பாருங்கள் இந்த மாதிரி இது கொதிக்கிறதுக்கு மட்டும், இது வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் பால்லையே கொதிக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறதுனாலும் ஊற வைக்கலாம், இல்லை அப்படியே பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு அப்படியே தான் பண்ணி காட்ட போகிறேன். ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியை இதில் வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும், நல்லா குக் ஆகட்டும். ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் ஆகணும்.
இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா முக்கால் வேக்காடு இது வந்து நல்லா வேகணும். நல்லா குக் ஆகணும். இது கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் கலந்து விட்டுட்டேன். இது வந்து ஒரு 4 நிமிஷத்து வரைக்கும் இது மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை பிளேட்டை எடுத்துடணும். ஏன்னா மூடியே வச்சுருந்தோம்னா பூரா மேலே வந்துடும். அதனால் இப்போ வந்து கொதி வர வரைக்கும் ஒரு 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். ஜவ்வரிசி வந்துட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பாலெல்லாம் ஊற்றி பால் நல்லா கொதி வந்த பிறகு கடைசியாக தாங்க நம்ம இந்த சேமியா வந்து இதையும் வந்து ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டு தான் போடணும். ஏன்னா டஸ்ட்டு இருக்கும் இல்லையா, அதனால் வாஷ் பண்ணாமல் போடாதீங்க. இப்போ இந்த பாயாசம் வந்து இது வந்து 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து யார் வேணாலும் சீக்கிரமாக இது பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாலோ ஒரு சாமிக்கு நம்ம பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து சீக்கிரமாக பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. பாயாசம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் வந்து இந்த பாயாசம் வந்து எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் பாருங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபோல் நீங்களும் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வரட்டும் ஜவ்வரிசி. இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. அடியில் உட்காராத அளவுக்கு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பொங்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாம் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது இல்லைன்னா நம்ம கிளறாமல் விட்டுட்டோம்னா அடியில் வந்து உக்காந்துக்கிறோம். நீங்கள் வந்து நிறையா ஒரு 200 கிராம் 250 கிராம் நீங்கள் ஜவ்வரிசி போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சு பால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அளவும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க அதிகமாக. ஆனால் இப்போ நம்ம 1/2 லிட்ரு 1 லிட்ரு பண்ணுற மாதிரி இருந்தால் தண்ணி இந்த மாதிரி அளவாக எடுத்துக்கணும். பார்த்திங்களா, பொங்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா குக் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் இது தனியாகவே நல்லா குக் ஆகணும். ஜவ்வரிசி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணோம்னா வச்சுக்கிறோங்களேன், மாவு மாவாக போயிடும் அது. அதனால் வந்து ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், நீங்கள் கொதிக்க வச்சிடலாம். அப்படி நீங்கள் வேலையில் பிஸியாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் உடனுக்குடனேவே போட்டு இந்த மாதிரி கொதிக்க வைக்கலாம். ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாவோ சாமிக்கு பண்ணுற மாதிரி இருந்தாவோ உடனுக்குடனே பண்ணலாம். இன்னொரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகணுங்க. ஜவ்வரிசி இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நிறைய வந்து பொங்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டீம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்காங்க. அப்போ தான் பொங்கு வராமல் இருக்கும். நம்ம கம்மியாக தானே வச்சுருக்கோம், பிளேட் போட்டு மூடிடலான்னு நினச்சிங்கன்னா அப்போயே அது மேலே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து பிளேட் போட்டு மூட முடியாது கொதி வந்ததுக்கப்புறம். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கிடலாம். பாலும் கொதிக்கணும் இல்லைங்களா, அதனால் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தியாச்சு. பால் சேர்த்துனதுக்கப்புறம் இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். ஏன்னா ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீலில் வைக்கலாம். அதுக்கப்புறம் இதுவும் கொதி வரப்போ நம்ம வந்து ஸ்டீம் வந்து குறைச்சி வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி பால் இதெல்லாம் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பால் வந்து நல்லா நுர கட்டி இருக்குது, நல்லா பொங்கு வரப்போகுது. இப்போ வந்து நம்ம எந்த ஸ்வீட்டு பண்ணோம்னாலும் நம்ம வந்து சிட்டிக்கு அளவுக்கு உப்பு போடணும், பிஞ்சு அளவுக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள் பிஞ்சளவு உப்பு சேர்த்துடணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸ்டீம் வந்து இப்போ நம்ம குறைச்சி வச்சுக்கிறோம், இன்னும் பொங்கு வந்துடும் இதுவும் மறுபடியும். இப்போ வந்து இந்த கிரீன் ஏலக்காய் இருக்குது இல்லைங்களா, இது வந்து நல்லா நம்ம இது நல்லா இடித்து போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ கிரீன் ஏலக்காய் வந்து போட்டாச்சு. இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்படி நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இப்படி ஆற்றி விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டீம் வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கிறணும், ஏன்னா பொங்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பக்கத்தில் நின்று பண்ணணும். இது நீங்கள் விட்டுட்டு போயிட்டோம்னா இது ஃபுல்லாக மேலே வந்துடும். இப்போ வந்து இந்த 20 கிராமு பாருங்கள் முழுசு முழுசாக வரும். இந்த மாதிரி வந்து நான் பாருங்கள் சின்ன சின்னதாக நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ போட்டுக்கிடலாம். இப்போ இந்த உலர்ந்த திராட்சையும் தான், இதுவும் ஒரு 20 கிராம் தான், இதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம கீயில் நெய்யில் ஏன் வறுத்து போடலன்னு எதுனாக்கா, நம்ம வந்து நெய்யில் வந்து வறுத்து போடும்போது அது என்னென்னையே மிதங்கும். அதனால் வந்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது, இப்படி தான் போட்டு இதை பண்ணணும். அதுக்கு தான் இது வந்து தனித்தனியாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது வந்து தனித்தனியாக இப்போ சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும், இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில இடையில நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வருது. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த சர்க்கரையும் சேர்த்திடணும் இதுலையே. பாருங்கள், நான் வந்து 250 கிராம் நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அப்படி கூடுதலாக கொஞ்சம் சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதே சர்க்கரை வந்து 250 கிராம் அதிகம்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது சர்க்கரை போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து பால் ஜவ்வரிசி பால் வந்து நம்ம வந்து பாலில் தான் நம்ம பாயாசம் வைக்க போகிறோம். அதனால் வந்து ஜவ்வரிசி தான் முதல்ல வந்து குக் ஆகணும். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம ஒரு 5 நிமிஷம் இருக்கிறப்ப தான் நம்ம இதை வந்து 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம போடணும். பாருங்கள், இப்போ நம்ம சேமியா வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடலாம். அப்படியே இப்படி லைட்டாக நீங்கள் இப்படி வாஷ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம அந்த டஸ்ட் இருந்தால் போயிடும். வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம் பாயாசத்தில். பாருங்கள், பாயாசம் ஜவ்வரிசி பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்களேன். இப்போ நம்ம வந்து இந்த அலம்பி வச்சுருக்குறோம் இல்லையா, இது சேமியா, இது வந்து நம்ம சேர்த்துடலாம். அலம்பிட்டு தான் போடணும். எந்த பொருள்னாலும் நம்ம வந்து அதை அலம்பிட்டு தான் போடணும். ஏன்னா கடைங்களில் அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே பேக்கிங் பண்ணி விற்பாங்க இல்லையா, அதை நம்ம வாஷ் பண்ணிட்டு போட்டோம்னா நல்லா சுத்தமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து வச்சு போகிறோம். இது வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அப்படி தண்ணியில் வந்து நீங்கள் ஜவ்வரிசி குக்கு பண்ணலைன்னா நீங்கள் வந்து பால்லையவும் குக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது தண்ணி விட்டு நல்லா குக் பண்ணோம்னா அது நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம பால் சேர்த்தணும்னா அது நல்லாயிருக்கும். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டு இருக்கலாம். ஜவ்வரிசி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சேமியா வந்து போடணும். பாலெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கடைசியாக தான் சேமியா போட்டிருக்குறோம் பாருங்களேன். எல்லாம் ஒரேடியாக போட்டுறக்கூடாது. ஏன்னா ஜவ்வரிசி வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. சேமியா வந்து போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா குக் ஆகிடும். நம்ம பால் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கு இல்லையா, இது ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க பாருங்கள், அப்படியே நல்லா கெட்டியாயிரும். நம்ம வந்து இதை வந்து ஒரு 3-4 நிமிஷம் இதை வந்து மூடி வச்சுருவோம். பிளேட் போட்டு இதை மூடி வச்சுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம பால் ஜவ்வரிசி பாயாசத்தை பார்க்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா கெட்டியாகிட்டே வருது பாருங்களேன். பாயாசம் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சோம்னா தான் நம்ம வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆறுனா கூட கொஞ்சம் டேலாவாகவே இருக்கும். நம்ம ரொம்ப கட்டியாக கொதிக்க வைக்கிறப்பயே கட்டியாக இருந்ததுனாக்கா அது இன்னும் ரொம்ப கட்டியாயிரும். இப்போ தான் நம்ம வந்து இந்த பிஞ்சு அளவு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பச்சை கற்பூரம் இது வந்து நம்ம உள்ளங்கையில் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்படி நசுக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா இப்படி பண்ணி விட்டு பாருங்கள், நிறைய போட்டுறாதீங்க. பாருங்கள், பிஞ்சு அளவு அப்படியே ரொம்ப கொஞ்சமாக, பிஞ்சு அளவுன்னா இதுதான் பிஞ்சு அளவு. இது வந்து இப்படி போட்டுடணும். சாமிக்கெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பச்சை கற்பூரம் தான் போட்டு பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சாமிங்களுக்கெல்லாம் பிடிக்கும். நம்ம வீட்டில் வந்து பரவாயில்ல, உங்ககிட்ட இல்லைன்னா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பார்த்தீங்களா, பாயாசம் வந்து பால் ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாருக்குமே பிடிக்குங்க. பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. மெயினாக நீங்கள் சாமிக்கு பண்ணுறப்பையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடலாம். நம்மளே வீட்டில் ஒரு கெஸ்ட்டுங்க வந்துட்டாலும் நம்ம 10 நிமிஷத்தில் நம்ம வந்து சீக்கிரமாக இதை ரெடி பண்ணோம்னாக்கா நம்ம வந்து குயிக்காக ஆகிடுங்க. இது இந்த பால் ஜவ்வரிசி பாயாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.